Welcome to our channel. இப்போ நம்ம வந்து செம்பருத்தி டீ வைக்கிறதுக்கு அடுப்பில் நம்ம வச்சுருக்கிறோம். நாலு செம்பருத்தி பூவை போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நான் வந்து அதை வந்து ஹீட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு கலர் மாறும், நமக்கே தெரியும், பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். அப்படியே வந்து கலர் வந்து செந்நிறமாக மாறும். அது மாறுற வரைக்கும் நம்ம வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ நமக்கு செம்பருத்தி டீ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம இதில் வந்து நமக்கு சுவைக்காக வேண்டி நான் வந்து இப்போ தேன் கொஞ்சம் கலந்துக்கிறேன். தேன் கலக்கிறேன். Tea ready.